வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஆழமான, அதே சமயம் நம்ம எல்லாருக்கும் அவசியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம்.
ஆமா.
நீங்க ஓஷோவோட அஷ்டவக்ர கீதை சொற்பொழிவுகளை கேட்டிருக்கீங்களா?
ம்.
அதுல குறிப்பா அந்த 60வது ஆடியோவை தான் இன்னைக்கு நாம ரொம்ப விரிவாக அலச போறோம்.
ம் ம்
இதுல கேட்கப்படுற மையமான கேள்வி அது ஒன்னே ஒண்ணுதான். ஜீவ முக்தினா என்ன?
ஆமா.
அதாவது வாழ்ந்துட்டே இருக்கும்போதே இந்த வாழ்க்கையோட எல்லா போராட்டங்களுக்கும் நடுவுலயே விடுதலை அடைய முடியுமா? இதுதான் நமக்கான தேடல்.
கரெக்ட். இது ஏதோ சாமியார்கள் பேசுற தத்துவமோ இல்ல செத்ததுக்கு அப்புறம் கிடைக்கிற மோட்சத்தை பத்தின கதையோ இல்ல.
இல்லவே இல்ல.
இது முழுக்க முழுக்க உங்களை பத்தினது. உங்க வாழ்க்கை, உங்க மரணம், உங்க அகங்காரம் எல்லாத்தையும் பத்தின ஒரு புது பார்வையை இது கொடுக்கும்.
ஆமா.
மரணத்துக்கு அப்புறம் சொர்க்கம்னு பேசிட்டே இல்லாம இந்த கணத்திலேயே நீங்க மூச்சு விட்டுட்டே இருக்கும்போதே அந்த விடுதலைய எப்படி உணர்றதுங்கிறது தான் இந்த உரையாடலோட சாராம்சம்.
சரி, அப்போ மொத விஷயத்துக்கே வருவோம். ஓஷோ ஆரம்பத்திலே ஒரு விஷயத்த ஒரு பட்டாஸ் மாதிரி கொளுத்தி போடுறாரு.
ஆமா.
உங்க மரணம் எப்படி இருக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நீங்க இப்ப எப்படி வாழ்றீங்கன்னு பாருங்க, அது போதும்னு சொல்றாரு. இருட்டுல வாழ்ற ஒருத்தரோட மரணம் இருட்டாதான் இருக்கும். ஆனா
ஆனா கொண்டாட்டமா வாழ்ற ஒருத்தரோட மரணம்
ஒரு பெரிய திருவிழாவா இருக்கும்னு சொல்றாரே, இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
நிச்சயமா. ஏன்னா மரணம்ங்கிறது வாழ்க்கையோட எதிரி இல்ல, அது வாழ்க்கையோட உச்சக்கட்டம்.
உச்சக்கட்டமா?
ஆமா, அதோட மொத்த சாராம்சம்னு அவர் சொல்றாரு. நீங்க ஒரு 70 வருஷம் எப்படி வாழ்ந்தீங்களோ அதோட மொத்த ஜூஸ் தான் அந்த கடைசி நிமிஷம்.
ஓஹோ.
அதனால விடுதலைய, தியானத்தை, சந்தோஷத்தை எல்லாம் வயசான காலத்துக்கு தள்ளி போடுறது ஒரு பெரிய சுய ஏமாற்று வேலை.
ஆமா, இது ரொம்ப நிஜம். ஜிம்முக்கு போறத, நல்லா படிக்கிறத எல்லாம் தள்ளி போடுற மாதிரி.
அதேதான்.
தியானம், ஆன்மீகம் எல்லாத்தையும் ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளானா வச்சிருக்கோம். ஆனா கெட்ட பழக்கத்தை மட்டும் உடனே ஆரம்பிச்சிடுறோம்.
சரியா சொன்னீங்க. பந்தம் இன்னைக்கு, முக்தி நாளைக்கு, இதுதான் நம்ம கணக்கு.
இதுதான் நம்ம கணக்கு.
அதனாலதான் ஓஷோ கேக்குறாரு, எல்லா சக்தியும் இளமையும் தெளிவும் இருக்கும்போது உங்களால விழிச்சுக்க முடியலன்னா, உடம்பெல்லாம் தளர்ந்து மனசு குழம்பி போற அந்த கடைசி நேரத்துல எப்படி விழிச்சுக்குவீங்க? படுக்கையிலிருந்து எழுந்திருக்கவே இன்னொருத்தர் உதவி தேவைப்படும் போது நீங்க எப்படி உங்க ஆன்மாவை எழுப்ப போறீங்க?
கேட்கவே கஷ்டமா இருக்கு.
அதனாலதான் ஜீவன் முக்திங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். வாழும் போதே முக்தி.
ஓகே, இப்பவே இந்த கணத்திலேயே விடுதலை அடையணும்னு சொல்றது புரியுது. ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் வருது.
சொல்லுங்க.
விடுதலை அடையணும்னா வாழ்க்கையை விட்டு ஓடணும்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஓஷோ அதுக்கு நேர் மாறா சொல்றாரு. இமயமலை குகையில போய் உட்கார்றதுல முக்தி இல்ல.
இல்ல.
நீங்க இருக்கிற இடத்துலயே, இந்த சந்தை சத்தத்துல, இந்த குடும்ப போராட்டத்துல தான் முக்தி இருக்குன்னு சொல்றாரே.
ஆமா, ஏன்னா இடத்த மாத்துறதால மனச மாத்த முடியாது. நீங்க எங்க போனாலும் உங்க மனச உங்க கூடவே தூக்கிட்டு தான் போவீங்க.
அதுவும் சரிதான்.
ஒரு கோபக்காரன் இமயமலைக்கு போனா அங்க இருக்கிற பாறைகள் மேல கோவப்படுவான். அதனால இருக்கிற இடத்துலயே விழிச்சுக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம்.
ஓ,
தங்க நெருப்புல தான் சுத்தமாகும். அதே மாதிரி வாழ்க்கையோட கஷ்டங்கள், அவமானங்கள், துக்கங்களுங்கிற நெருப்புல தான் உங்க ஆன்மா சுத்தமாகும்.
அப்ப கஷ்டம் நல்லதுங்கிறீங்களா?
ஒரு விதத்துல ஆமா. எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு சொகுசான வாழ்க்கை உங்களை மந்தமாக்கிடும், ஆழமில்லாதவரா மாத்திடும்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு.
இந்த இடத்துல தான் ஓஷோ ஒரு செமையான கதை சொல்றாரு.
ஆமா, அந்த குருடன் முடவன் கதை.
அதேதான். தீப்பத்தி எரியிற ஒரு காட்டுக்குள்ள ஒரு குருடனும் ஒரு முடவனும் மாட்டிக்கிறாங்க. குருடனுக்கு நல்லா நடக்க முடியும், ஆனா கண்ணு தெரியாது. முடவனுக்கு நல்லா கண்ணு தெரியும், ஆனா
நடக்க முடியாது.
ரெண்டு பேரும் தனியா இருந்தா செத்துருவாங்க.
இப்போ என்ன பண்ணுவாங்க?
ஆமா, இப்ப அவங்க எப்படி தப்பிக்கிறாங்கன்றதுல தான் ஜீவன் முக்தியோட மொத்த ரகசியமும் அடங்கியிருக்கு. கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க, நீங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
கஷ்டமான கேள்வி.
அந்த முடவன் ஒரு யோசனை சொல்றான். நண்பா, நான் உன்னோட தோல்ல ஏறிக்கிறேன், உன்னோட கால்களை நீ கொடு, என்னோட கண்களை நான் குடுக்கறேன், நான் வழி சொல்றேன், நீ நட அப்படின்னு சொல்றான்.
அட,
ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த காட்டு தீல இருந்து தப்பிச்சிடுறாங்க.
வாவ், கதை நல்லா இருக்கே. ஆனா இதுக்கும் ஜீவன் முக்திக்கும் என்ன நேரடி சம்பந்தம்? எனக்கு இன்னும் முழுசா பிடிபடல. இதை கொஞ்சம் விளக்குங்களேன். நல்ல கேள்வி. இங்கதான் ஓஷோவோட புத்திசாலித்தனம் தெரியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, நாம எல்லாரும் இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரா தான் வாழ்றோம்.
அப்படியா?
அந்த குருட யாருன்னா போகி.
உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஓடிட்டே இருக்கிறவன்.
ஓ,
அவனுக்கு ஆற்றல் இருக்கு, வேகம் இருக்கு, சக்தி இருக்கு. ஆனா எங்க போறோம், ஏன் போறோம்னு பாதை தெரியாது. அதனால அவன் வாழ்க்கைங்கிற தீயில சிக்கி எரியறான்.
சரி, அப்ப அந்த முடவன் அவன் யாரு?
அவன் மகான். உலகமே வேணான்னு எல்லாத்தையும் துறந்துட்டு ஒரு மூலையில உயிர்ப்பே இல்லாம உட்கார்ந்திருக்கிறவன். அவனுக்கு பாதை தெரியுது, ஞானம் இருக்கு, ஆனா பயணிக்கிறதுக்கு ஆற்றல் இல்ல. அவனும் அதே தீயில எரிஞ்சு சாம்பலாயிடுவான். வாழ்க்கையோட ஆற்றல் இல்லாம வெறும் ஞானம் மட்டும் இருந்தா அதுவும் பயன் இல்ல.
அப்ப ஜீவன் முக்தன்னா?
ஜீவன் முக்தன்றது இந்த ரெண்டும் சேர்ந்தா ஒரு கலவை.
ரெண்டும் சேர்ந்ததா?
ஆமா, குருடனோட கால்கள் மேல முடவனோட கண்கள் சவாரி செய்யறது தான் ஜீவன் முக்தி.
ஓஹோ, புரியுது. அதாவது உலக வாழ்க்கையோட ஆற்றல், அதாவது அந்த போகி, அது மேல விடுதலையோட பிரக்ஞ, அந்த மகான் பயணிக்கிறது.
அப்ப அவன் உலகத்துல வாழ்றான்.
வாழ்றான், ஆனா உலகம் அவனுக்குள்ள வாழ்றதில்ல. அவன் சந்தையில இருக்கான், ஆனா சந்தை அவனுக்குள்ள இல்ல. இதுதான் உண்மையான அத்வைத நிலை. ஆற்றலும் பிரக்ஞையும் இணையும் ஒரு அற்புதமான சங்கமம்.
இது ஒரு அருமையான உருவகம். ஆற்றலும் பிரக்ஞையும் இணையணும்னு புரியுது. ஆனா இத நடைமுறையில செய்யும் போதுதான் ஒரு பெரிய தடை வருமே, நம்ம நான், அதாவது அகங்காரம்.
கரெக்ட்.
அத பத்தி ஓஷோ என்ன சொல்றாரு? இங்க ஒருத்தர் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமானது. தியானத்துல ஒருத்தருக்கு நல்ல அனுபவம் கிடைக்குதுன்னு சொன்னா, நாம சூப்பர்னு சொன்னா அவங்க தலக்கணம் அதிகமாகாதா? அகங்காரத்தை வளர்த்து விடுற மாதிரி ஆகாதா?
மிக முக்கியமான கேள்வி. இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் ரொம்பவே புரட்சிகரமானது.
அப்படியா?
அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சின்ன காயா இருக்கிற அகங்காரத்தை உதற முடியாது. அது மரத்தோட ஒட்டிட்டு இருக்கும். ஆனா நல்ல பழுத்த பெரிய அகங்காரம், ஒரு பழுத்த மாம்பழம் காத்துல தானா விழுற மாதிரி தானாவே விழுந்துடும்.
என்னது?
அதனால சில நேரத்துல நான் உங்க அகங்காரத்துல காத்த நிரப்புறேன், அதை ஒரு பலூன் மாதிரி பெருசாக்குறேன். அப்பதான் அது ஒரு சின்ன ஊசி பட்டா கூட படார்னு வெடிச்சு செதறும்னு சொல்றாரு.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க? அகங்காரத்தை வளர்க்கணுமா? நாம அதை அழிக்க தானே முயற்சி பண்றோம். இது கேட்கவே ரொம்ப விபரீதமா இருக்கே.
கண்டிப்பா அப்படிதான் தோணும்.
ஒரு குரு எப்படி அகங்காரத்தை வளர்க்க சொல்லலாம்?
இதுதான் ஓஷோவோட முரண்பாடான வழி. இத விளக்க அவர் கிழக்கு மேற்கு உலக மனநிலையை ஒப்பிடுறாரு.
ஓ, கிழக்குல சின்ன வயசுல இருந்தே நமக்கு பணிவா இருக்கணும்னு கத்து கொடுக்கறாங்க.
எப்படி?
அதனால நம்ம பணிவு பெரும்பாலும் ஒரு பழக்கமா, ஒரு வேஷமா இருக்குமே தவிர உண்மையான சரணாகதியா இருக்காது. உள்ளுக்குள்ள அகங்காரம் அப்படியே இருக்கும்.
சரி.
அப்போ மேற்குலக மனநிலை எப்படிப்பட்டது?
மேற்குல அவங்களுக்கு வலுவான அகங்காரத்தை உருவாக்க கத்துக் கொடுக்கறாங்க. நீ தான் பெஸ்ட், நீ ஜெயிக்கணும்னு சொல்லி வளர்க்கறாங்க.
ஆமா, அது உண்மைதான்.
இதனால அவங்க கிட்ட சரணடையறதுக்கு ஒரு வலுவான நான் இருக்கு. அதனால அவங்க சரணடையும் போது அது உண்மையா முழுமையா இருக்கு. ஒரு மலையளவு அகங்காரம் கடவுள் கால்ல விழும்போது அதுல ஒரு அழகு இருக்கு.
ஆ.
அதனால ஓஷோ சொல்றாரு, வாழ்க்கையோட முதல் பாதையில ஒரு ஆரோக்கியமான வலுவான அகங்காரத்தை உருவாக்கு. இரண்டாம் பாதையில அதை முழுசா சரணடையச் செய். இதுதான் முழுமையான வாழ்க்கை.
இது ஒரு படகுக்கு ரெண்டு துடுப்பு தேவைப்படுற மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. அவரே அந்த உதாரணத்தை தான் சொல்றாரு. சங்கல்பம், அதாவது முயற்சி, அது ஒரு துடுப்பு. சமர்ப்பணம், அதாவது சரணாகதி, அது இன்னொரு துடுப்பு.
ஆஹா.
முயற்சிங்கிற துடுப்பால தான் நீங்க வலுவான அகங்காரத்தை உருவாக்குறீங்க. சரணாகதிங்கிற துடுப்பால அதை இறைவன்கிட்ட ஒப்படைக்கிறீங்க.
ஒரே ஒரு துடுப்பை மட்டும் வச்சா
வச்சு ஓட்டுனா படகு வட்டமா சுத்திக்கிட்டே இருக்குமே தவிர கரையை அடையாது. அதனால ஒரு வலுவான நான் உருவாகும் போதுதான் அதை இறைவன்கிட்ட சமர்ப்பிக்கிறதுல ஒரு அர்த்தமும் ஆனந்தமும் இருக்கு.
அப்ப அந்த பழுத்த அகங்காரத்தை என்ன பண்றது? இங்கதான் சரணாகதிங்கிற விஷயம் வருது இல்லையா?
அதேதான்.
இந்த உரையாடலோட கடைசி பகுதியில சில பேர் தங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிறாங்க. ஒருத்தர் மனக்குழப்பங்களை ஓஷோ கிட்ட ஒப்படைச்சதும் ரொம்ப லேசா உணர்றதா சொல்றாரு. இன்னொருத்தர் தன்னால வாசிக்கவே முடியாத ஒரு வீணைய உங்க கால்ல வைக்கிறேன்னு சொல்றாரு.
ஆமா, சரணாகதிங்கிறது நீங்க முயற்சி பண்றதை நிறுத்துற ஒரு கணம். அது ஒரு தோல்வி இல்ல, அது ஒரு ஆழமான புரிதல்.
புரிதல்.
நீங்க முயற்சி பண்றதை நிறுத்தின உடனே அந்த வீணை தானாகவே இசைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இதுவரையும் உங்க நான் வாசிக்கிறேன், நான் முயற்சி பண்றேங்கிற எண்ணம் தான் இறைச்சலை உருவாக்கிட்டே இருந்துச்சு.
அந்த நான் தான் பிரச்சனையா?
அந்த நான்கிற கர்த்தா விலகும்போது இசை வெளிப்படுது.
அப்போ குருவோ இறைவனோ ஒரு சாக்கு போக்கு மட்டும்தானா? அவங்க நமக்காக எதையும் செய்யறதில்லையா?
அவங்க ஒரு அழகான சாக்கு போக்கு, ஒரு பஹானா. உங்க சுமையை இறக்கி வைக்க உங்களுக்கு ஒரு இடம் தேவை.
அந்த இடத்த அவங்க கொடுக்கறாங்க. நீங்க உங்க அகங்காரத்தை, உங்க கவலைகளை அவங்க கால்ல இறக்கி வைக்கும்போது உங்க ஆற்றல் சுமையை தாங்கிறதுல இருந்து விடுபட்டு அதுவே ஆனந்தமா மாறுது.
ஆஹா.
ஓஷோ சொல்ற மாதிரி, நீங்க எதை எனக்கு கொடுக்கறீங்களோ அதைத்தான் நான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கறேன். நீங்க உங்க குப்பையை கொடுத்தா அது இல்லாத வெறுமையை நீங்க உணர்வீங்க. நீங்க உங்களையே கொடுத்தா உங்களுக்குள்ள இருக்கிற பரமாத்மா வெளிப்படுவான்.
இதுல கண்ணீர் பத்தியும் ஒரு அழகான விஷயம் வருது. தியானத்துல அழுக வந்தா அதை தடுக்க கூடாது.
கூடாது.
அது இதயத்திலிருந்து வர்ற ஒரு பொக்கிஷமான அர்ப்பணிப்புன்னு சொல்றாரு.
ஆமா, நாம அழுகைய துக்கத்தோட மட்டுமே சம்பந்தப்படுத்தி பார்க்கறோம். ஆனா எல்லையற்ற ஆனந்தத்திலையும் கண்ணீர் வரும். ஆழமான அமைதியிலையும் கண்ணீர் வரும். பேரன்புலையும் கண்ணீர் வரும்.
நிஜமா?
அது இதயம் நிரம்பி வழியிற ஒரு நிலை. அழுகையின் மூலமா உங்க அகங்காரம் ரொம்ப சுலபமா கரைஞ்சிடும். குறிப்பா ஆண்கள் அழக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்கப்பட்ட ஒரு சமுதாயத்துல உணர்ச்சிகளை அடக்கி அடக்கி இதயம் கல்லாகிடுது.
ஆமா.
ஆனா ஓஷோ சொல்றாரு, அழுக ஒரு பிரார்த்தனை, அழுக ஒரு தியானம். உங்க இதயம் உருகும்போது உங்க கண்கள் பேச ஆரம்பிக்குது.
ரொம்ப ஆழமான உரையாடல். அப்போ இன்னைக்கு நாம பேசினதுல இருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு.
சொல்லுங்க.
ஒன்னு, விடுதலைங்கிறது ரிட்டையர்மெண்ட் பிளான் இல்ல. அது இப்பவே இந்த கணத்திலேயே நடக்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது, வாழ்க்கையை விட்டு ஓடுறதுல முக்தி இல்ல.
இல்ல, வாழ்க்கையோட போராட்டங்களுக்கு நடுவுல விழிச்சுக்கிறதுல தான் இருக்கு.
கரெக்ட்.
மூணாவது, அந்த குருடன் முடவன் கதை மாதிரி உங்க வாழ்க்கையோட ஆற்றலும் ஆன்மீகத்தோட பிரக்ஞையும் இணையணும். ரெண்டும் தனித்தனியா இருந்தா அழிவுதான்.
சரி.
நாலாவது, அகங்காரத்தை எதிர்த்து போராடாதீங்க. அதை பழுக்க விடுங்க. ஒரு பழுத்த அகங்காரம் மட்டுமே உண்மையான சரணாகதிக்கு வழிவகுக்கும்.
அருமை. இந்த உரையாடலை நாம முடிக்கும்போது உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம்.
இந்த உரையாடல்ல ஓஷோ சொல்றாரு, ஒரு ஞானி இந்த சமூகத்துக்கு ஒரு கண்ணாடி மாதிரி.
கண்ணாடி மாதிரி.
ஆமா. அவன் முன்னாடி நீங்க நிக்கும்போது உங்க முகத்துல இருக்கிற அழகு, அசிங்கம், குறை, வெற்றிடம் எல்லாத்தையும் அது அப்படியே காட்டும். அதனாலதான் சமூகம் ஞானியை பார்த்தா பயப்படுது, அவரை நிராகரிக்க முயற்சி பண்ணுது. இப்ப எங்க கேள்வி இதுதான். நீங்க அப்படிப்பட்ட ஒரு கண்ணாடியை சந்திச்சா அதுல உங்க பிரதிபலிப்பா எதை பாப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
இன்னும் முக்கியமா, அந்த பிரதிபலிப்பை பார்த்த பிறகு உங்க எதிர்வினை என்னவா இருக்கும்?
இல்ல உங்க முகத்தை மாட்ட முயற்சி பண்ணுவீங்களா? சிந்திச்சு பாருங்க.